சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக நாடாளுமன்றத்தில் கொண்டாடப்பட்ட பொங்கல் நிகழ்வு. தனது பாதுகாப்பை குறைக்கும் அரசின் முடிவை சவாலுக்குட்படுத்தி மனு தாக்கல் செய்தார் முன்னாள் ஜனாதிபதி. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் சுகிர்தராஜனின் பத்தொன்பதாவது ஆண்டு ஞாபகார்த்த நிகழ்வு இன்றைய தினம் அனுஷ்டிப்பு. நோயாளர் பராமரிப்பை உரிய முறையில் மேற்கொள்ளாமை குறித்து நிந்தவூர் ஆதார வைத்தியசாலை முன்பு பொதுமக்கள் போராட்டம். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை முன்னெடுத்தனர் முப்படையினர். கடந்த பதினான்காம் திகதி அனுஷ்டிக்கப்பட்ட தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடும் வகையில் இலங்கை பாராளுமன்ற வளாகத்தில் வரலாற்றில் முதல் முறையாக தைப்பொங்கல் தினம் இன்று வைபவ ரீதியாக கொண்டாடப்பட்டது. சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. இதில் இந்து மத தலைவர்கள், குழுக்களின் பிரதி தவிசாளர்கள் ஹேமாலி வீரசேகர, சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்னநாயக்க மற்றும் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி, கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் கௌரவ அமைச்சர் சந்திரசேகரர், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர, பணியாட் தொகுதியின் பிரதானியும் பிரதி செயலாளர் நாயகமுமான சமிந்த குலரத்ன, உதவி செயலாளர் நாயகம் ஹன்ச அபேவர்த்தன ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் நடன நிகழ்வுகளும் அங்கு அரங்கேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் பாராளுமன்ற திணைக்களங்களின் தலைவர்கள், பணியாளர்கள், அமைச்சர்களின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ முழுமையான பாதுகாப்பு மதிப்பீட்டை மேற்கொள்ளாமல் தனது பாதுகாப்பை குறைக்கும் அரசாங்கத்தின் முடிவை சவாலுக்குட்படுத்தி அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் பிரதிவாதிகளாக பிரதமர் ஹரணி அமரசூரிய, அமைச்சரவை மற்றும் பலர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் பல தசாப்தங்களாக நீடித்து வந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தனது தலைமைத்துவத்தினால் தொடர்ந்தும் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதாக முன்னாள் ஜனாதிபதி தனது மனுவில் வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தனது பிரச்சார நடவடிக்கைகளை நாளைய தினம் அனுராதபுரத்தில் ஆரம்பிக்கவுள்ளது. கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தலைமையில் இந்த பிரச்சாரம் முன்னெடுக்கப்படவுள்ளது. ஆரம்ப நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக புனிதமான அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதி பிகாவை மற்றும் ருவன்வெளி சேயாவிற்கு விஜயம் செய்து ஆசீர்வாதம் பெற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினர் திட்டமிட்டுள்ளனர்.
நீதி வேண்டும். கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டும். சிவராம் படுகொலைக்கு நீதி வேண்டும். நிமலராயன் படுகொலைக்கு நீதி வேண்டும். நிலக்சன் படுகொலைக்கு நீதி வேண்டும். வடக்கு கிழக்கில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டும். தாக்கப்பட்ட ஊடக நிறுவனங்களுக்கு நீதி வேண்டும்.
திருகோணமலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று இருபத்தி நான்கு அன்று படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் சுகிர்தராஜனின் பத்தொன்பதாவது ஆண்டு ஞாபகார்த்த நிகழ்வு இன்று இரண்டு முப்பது மணியளவில் உவர்மலை லோவர் வீதியில் அமைந்துள்ள உவர்மலை பூங்காவடியில் இடம்பெற்றது. இந்நினைவேந்தல் நிகழ்வானது வடக்கு கிழக்கு ஊடக அமைப்புகள், சிவில் அமைப்புகள் மற்றும் சிவில் செயற்பாட்டாளர்கள் ஆகியோரின் பங்கு பெற்றுதலுடன் இடம்பெற்றது. நிந்தவூர் ஆதார வைத்தியசாலையில் நோயாளர் பராமரிப்பை உரிய முறையில் மேற்கொள்ளாமை தொடர்பில் கேள்வி எழுப்பிய சிரேஷ்ட தாதிய உத்தியோகஸ்தர் உமர் அலிக்கு இடமாற்றம் வழங்கியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து உரிய விசாரணைகளை பக்கசார்பின்றி நடத்துமாறு கோரி இன்று மதியம் பொதுமக்கள் நிந்தவூர் ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர். குறித்த வைத்தியசாலை முன்பு ஒன்று கூடிய மக்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பி உரிய விசாரணைகளை பக்கசார்பின்றி மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுத்த சிரேஷ்ட தாதிய உத்தியோகஸ்தர் இடமாற்றம் குறித்து மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். புதிய அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் திருகோணமலை கடற்கரை பகுதியில் இன்று சுத்தம் செய்யப்பட்டது. குறித்த திட்டத்தினை திருகோணமலை நகரசபை மற்றும் முப்படையினர்கள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது திருகோணமலை கடற்கரை மற்றும் அதனை அண்மித்த பகுதியில் உள்ள பிளாஸ்டிக் உட்பட பல குப்பைகளை அப்புறப்படுத்தி சுத்தம் செய்தனர். அதிகளவான உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருவதுண்டு. குறித்த நிகழ்வில் திருகோணமலை நகரசபை ஊழியர்கள், முப்படையினர் என பலரும் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற மது இணையதளத்தில் பார்வையிடலாம்.